அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், உங்கள் அனைவரும் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக, சீரழியும் இளைஞர்களை சீர்படுத்தும் இஸ்லாம் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் சில செய்திகளை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மனித சமுதாயம் ஏராளமான இறைவனுடைய அருட்கொடைகளை அனுபவித்து இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் ஏற்படுவதைப் போல காலங்களில் பருவநிலைகளை அல்லாஹ் படைத்திருப்பதைப் போல் மனிதனுடைய படைப்பிலும் மூன்று பருவங்களாக இயற்கையாக அல்லாஹ் மனிதர்களுக்கு தந்திருக்கிறான். அத்தகைய பருவங்களை குறித்து அல்லாஹ் சிறப்பித்து பேசப்படக்கூடிய திருக்குர்ஆனில் அல்லாஹ் சிறப்பித்து சொல்லியிருக்கிற பருவம் எது என்றால், மனிதன் விரும்புகின்ற எல்லா மனிதர்களும் ஆசைப்பட்டு வாழக்கூடிய பருவமாக இளமை என்ற பருவத்தை தான் மனிதன் விரும்பக்கூடியவனாகவும் அந்த பருவத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். இத்தகைய இளைஞர்களைத்தான் ஒரு நிறுவனம் தன்னுடைய நிறுவனத்தினுடைய எதிர்காலத்தை முடிவு செய்து இளைஞர்களை தேடி தன்னுடைய நிறுவனத்திலேயே வேலைக்கு ஆட்களை இளைஞர்களை தான் தேர்வு செய்வார்கள். ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய கொள்கையை பரப்புவதற்கு இளைஞர் அணி என்ற ஒரு அணியை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த அணியில் வழிநடத்தக்கூடியவர்கள் இளைஞர்களாகத்தான் இருக்கிறார்கள். அல்லது புதிதாக அரசியல் கட்சியை துவங்கக்கூடியவர்களும் கூட தங்களுடைய கட்சியிலே இயக்கத்தில் இளைஞர்களைத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இளைஞர்களை குறிவைத்து தங்களுடைய கட்சியில இணைக்கக்கூடிய செயல்பாடுகளும் நாம் அனுதினமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை இளைஞர்களுடைய கையில்தான் இருக்கிறது என்று இந்த நாட்டை ஆளக்கூடியவர்களும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இப்படி இளைஞர்கள் இருந்தால்தான் எந்த வேலையாக இருந்தாலும் அவனால் செய்ய முடியும் என்ற ஒரு பருவமாக இளமை பருவம் இருப்பதை பார்க்கிறோம். அது குறித்து நம்மை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். சூரத்துர் ரூம், குர்ஆனுடைய 30வது சூரா. அந்த சூராவினுடைய 54வது வசனத்தில் அல்லாஹ் சிறப்பித்து சொல்லக்கூடிய இளமை பருவத்தை குறிப்பிட்டு அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் துஅஃபின், அல்லாஹ் உங்களை படைத்த அந்த ஆரம்ப நிலையை குறித்து பேசும் பொழுது, குழந்தை பருவத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அது பலகீனமான பருவம். குழந்தையாக இருக்கிற பொழுது நாம் எதையும் நம்மால் சுயமாக சிந்தித்து செயல்பட முடியாது, எதையும் சாப்பிட முடியாது, எதையும் பேசிவிட முடியாது, எதையும் எதிர்கொள்ள முடியாது. அத்தகைய எதிர்கொள்வதற்கு எந்த சக்தியும் இல்லாத பலகீனமான பருவமாக அல்லாஹ் குழந்தை பருவத்தை பேசுகின்றான். அதற்கு அடுத்து அல்லாஹ் பேசுகின்றான், சும்ம ஜஅல மின் பஅதி தஅஃபின் குவா. அந்த பலவீனமான பருவத்திற்கு பின்னால் குவத், தாக்கத் நிறைந்த, ஆற்றல் நிறைந்த பருவமாக உங்களுக்கு கொடுத்தோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அது என்ன பருவம்? குழந்தை பருவத்திற்கு அடுத்த கட்ட பருவம் நாம் சந்திக்கின்றது இளமை பருவம் தான். இந்த பருவத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிற பொழுது குவத், தாக்கத், ஆற்றல் நிறைந்த பருவம், எதையும் எதிர்கொள்ள துணிகின்ற பருவம், தன்னுடைய உடல் பலத்தால் எதையும் சாதிக்கின்ற பருவம், தன்னுடைய அறிவு ஆற்றலால் எதையும் தாண்ட முடியும். எந்த படிப்பறிவாக இருந்தாலும் என்னுடைய அறிவை வைத்து நான் அதை படித்து விடுவேன், சாதித்து விடுவேன் என்று சவால் விடக்கூடிய பருவமாக அல்லாஹ் இளமை பருவத்தை பற்றி பேசும் பொழுது அது ஆற்றல், குவத், தாக்கத் நிறைந்த பருவம். அடிதடியா அதிலே இளைஞர்கள் முன்னாடி இருப்பார்கள். இள ரத்தம் என்று சொல்வார்கள், துடிக்கின்ற ரத்தம் என்று பேசுவார்கள். அத்தகைய பருவத்தை பற்றி அல்லாஹ் சிறப்பித்து பேசுகின்றான். இவ்வளவு ஆற்றலும் சாதிக்க துடிக்கக்கூடிய, எதையும் எதிர்த்து துணிச்சலாக எதிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பருவத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்றால், இந்த பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த சமுதாயத்தில் எப்படி இருக்கிறார்கள்? இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த சமுதாயத்திலே எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுடைய செயல் திட்டங்கள் என்ன? அவர்களுடைய சிந்தனை என்ன என்று யோசித்து பார்த்தால் தலை அப்படியே சுழன்று கீழே விழுந்து விடும், மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுவோம்.
இளைஞர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்த்தால், அவர்களுடைய செயல்பாடுகளை கவனித்தால், அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கண்காணித்தால், அவர்கள் இருக்கக்கூடிய அந்த குரூப்புகளை, நண்பருடைய வட்டாரங்களை கவனித்தால், இவன் நாசமா போனதற்கு தயாராக இருக்கிறான், இவன் வீணா போவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கின்றான் என்று அவர்களை பார்த்த உடனேயே, அவர்களுடைய செயல்பாடுகளை கவனித்த உடனேயே, இவன் சமுதாயத்திற்கான இளைஞனாக இல்லை, அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆற்றல் நிறைந்த பருவமாக இளமை பருவத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அது கூவத் நிறைந்த பருவமாக அல்லாஹ் சிறப்பித்து பேசக்கூடிய அந்த பருவத்தை வைத்துக் கொண்டு இவன் அதற்கு தகுதி இல்லாதவனாக இன்றைக்கு இருக்கிறான். சமுதாயத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், தன்னுடைய தாய் தகப்பனார் இஸ்லாத்தை தழுவியவர்கள், காலம் காலமாக முஸ்லிம் முஹல்லாவில் வசிக்கக்கூடியவர்கள், ஜும்மா தொழக்கூடியவர்கள், மறுமை என்று நம்பி வாழக்கூடியவர்கள், இஸ்லாத்தை அறிந்தவர்கள், அல்லாஹ்வை பற்றிய நன்கு தெரிந்தவர்கள், இத்தகைய சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய இன்றைய நிலை என்ன? எங்கே பார்த்தாலும் கஞ்சாவிற்கு அடிமைப்பட்டவர்களாக, போதைக்கு அடிமைப்பட்டவர்களாக, போதையை பயன்படுத்தக்கூடியவர்களாக அவர்களுடைய இன்றைய இளைஞர்களுடைய நிலை பார்க்கிறோம். எத்தனையோ இளைஞர்கள் பள்ளிக்கூட பருவங்களிலேயே பள்ளிக்கூட படிப்பை தாண்டாதவர்கள், 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இஸ்லாத்தை முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவர்களுடைய பெற்றோர்களுடைய கண்ணீர் கதைகளை கேட்டிருக்கிறோம். இவனுக்கு யார் இதை கற்றுத்தந்தது? இவன் எப்படி இப்பேற்பட்ட பழக்கத்திற்குரியவனாக மாறினான் என்று தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்கள் வயிறெறிய சாபமிடக்கூடிய பெற்றோர்களாக பார்க்கிறோம். கஞ்சாவை பயன்படுத்தக்கூடிய இளைஞருடைய வயது என்ன? 16 வயது, 17 வயது, 15 வயது உடையவனாக இருக்கின்றான். பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் தன்னுடைய பழக்க வழக்கங்களில் மிக முக்கியமாக வைத்திருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், பொருள் என்னவென்றால், கஞ்சாவை பயன்படுத்தக்கூடியவனாக, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு இளைஞனாகத்தான் இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள். கூல் லிப்ஸ் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது சந்தையில் புதிதாக வந்து இறங்கக்கூடிய ஒரு பொருள் கஞ்சா தான்.
கஞ்சாவை எப்படி அடிக்கணும் பெற்றோருக்கு தெரியக்கூடாது, சமூகத்தில் என்னை மதிக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கு தெரியக்கூடாது, என்னை பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியக்கூடாது, என்னை பெற்றெடுத்த என்னுடைய தகப்பனாருக்கு நான் பயன்படுத்தக்கூடிய கஞ்சாவுடைய பயன்பாட்டை தெரிந்துவிடக் கூடாது என்ற அளவிலே சிந்தித்து அந்த கஞ்சாவை எப்படி பயன்படுத்தணும். லிப்ஸ், உதடுகளுக்கு அப்படியே இதமாக இருக்குமா, உதட்டின் கீழ் வைத்துக் கொண்டு அப்படியே அவன் மிதப்பான். இது பெற்றெடுத்த தாய்க்கும் தெரியாது, தந்தைக்கும் தெரியாது, சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் தெரியாது. சக நண்பனுக்கு தெரியும் இவன் கூல் லிப்ஸை பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான் என சேர்மான அப்படி நட்பு வட்டாரம் அப்படி இருக்கிறது. இது யாரோ எந்த மதத்தை சார்ந்த இளைஞர்களை பற்றி பேசவில்லை. நம்மளுடைய ஊர்ல நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தங்களை இளைஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், துடிப்பும் ஆற்றலும் நிறைந்த பருவம் என்று பேசக்கூடியவர்கள், தாக்கத்து நிறைந்த துடிப்பான இளைஞர்கள் என்று பேசப்படக்கூடிய இன்றைய சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய ஏராளமான பணிகள் இருக்கிறது. இந்த சமுதாயத்தின் மீது படிந்திருக்கிற கரைகளை துடைத்தெறிந்து இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்தினுடைய பாதை நோக்கி அழைத்து செல்ல வேண்டிய பொறுப்புகள் அவர்கள்ட்ட இருக்கிறது. எல்லாத்தையும் மறந்து விட்டார்கள். போதை என்ற உலகத்திலே தன்னை ஆட்படுத்திக் கொண்டு அதிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய சமுதாயத்தினுடைய இளைஞர்கள். கஞ்சாவை பயன்படுத்தி, அபீனை பயன்படுத்தி, சாராயத்தை பயன்படுத்தி, சிகரெட்டுகளை பயன்படுத்தி, எத்தனை எத்தனை போதை தரக்கூடிய பொருள்கள் இருக்கிறதோ, அந்த சந்தையில் விற்கப்படுகிறதோ, அத்தனை கஞ்சா பொருட்களுக்கும் அடிமைப்பட்ட இளைஞர்களாகத்தான் இன்றைய முஸ்லிம் இளைஞர்கள் சமுதாயத்தில் பார்க்கிறோம். சமுதாயத்தை பற்றி சிந்திப்பானா? இந்த சமுதாயத்தினுடைய அவல நிலையை பற்றி அவன் பேசுவானா? சமுதாயத்திற்கு எதிராக அரசாங்கத்தால், மத்திய அரசாங்கத்தால் இழைக்கப்படுகின்ற அநியாயங்களை குறித்து அவன் சிந்திப்பானா? முஸ்லிம் சமுதாயத்திற்கு தன்னுடைய முன்னோர்கள் தானமாக வழங்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை பற்றி ஏதாவது அவனுக்கு அறிவுகள் இருக்கிறதா? எதை பற்றியும் கவலை இல்லை. சமுதாயத்தை பற்றி அக்கறை இல்லை. சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது அதை பற்றி யோசிக்கவில்லை. அவனுக்கு யோசனை சிந்தனை ஒன்றே ஒன்றுதான், இந்த கஞ்சாவை நான் எப்படி பயன்படுத்துவது, யாரிடத்தில் வாங்குவது, எப்படியெல்லாம் இதை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் மற்றவர்களுக்கு தெரியாம இருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்களுடைய நிலை ஆக கேடுகட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சென்று விட்டார்கள் என்றால், சமீபத்திலே நீங்கள் நன்றாக உங்களுக்கு தெரிந்த செய்திதான், 20-30 பவுன் தங்க நகையை கொள்ளையடித்தவர்கள் யார்? தர்மபுரி மாவட்ட சார்ந்த தர்மபுரிக்காரங்களா? நம்ம ஊர் பாலக்கோட்டை சார்ந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஏறத்தாழ 23-33 பவன் தங்கத்தை கொள்ளையடித்தார்கள். கொள்ளையடிப்பதற்கு முன்னால் அவர்கள் பயன்படுத்தியது என்ன? ஷர்பத்தா? அடே, உன் உடலுக்கு ஆற்றலை தரக்கூடிய, தாக்கத்தை தரக்கூடிய சக்தி வாய்ந்த பொருளை பயன்படுத்தினாயா? உன் உடலுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் சேதப்படுத்தி உன்னை சுடுகாடுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய கஞ்சாவை பயன்படுத்தியதினால் சர்வ சாதாரணமாக அத்தனை பவன் தங்கத்தை திருடிவிட்டு பேட்டியே தருகின்றான். எப்படி நான் திருடினேன்? எப்படி இந்த துணிச்சல்? எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நிலை என்றால், சமீபத்தில் ஒரு மாற்று மத சகோதரர் பேசுகிறார். காவல்துறை அவர்களை கைது செய்தது. யாரை? இந்த சமுதாயத்திற்கு நற்பெயர் பெற்றுக் கொண்டவர்களுடைய அவர்களையா கைது செஞ்சது? முஸ்லிம் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர்களையா கைது செய்தது? முஸ்லிம் சமுதாயத்திற்கு கல்வியிலே வேலை வாய்ப்பிலே 5% இடத்தை தர வேண்டும் என்று அதற்காக போராடியவர்களையா கைது செய்தது? காவல்துறை முஸ்லிம் இளைஞர்களை கைது செய்தார்கள். கேடுகட்ட கஞ்சாவை பயன்படுத்தியதற்காக வேண்டி, கஞ்சாவை விற்றதற்காக வேண்டி, கஞ்சாவை உட்கொள்வதற்காக வேண்டி காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. இவர்களை எவனாவது காப்பாற்றுவானா? வக்காலத்து வாங்கி விட்டுருங்க பாய் என்று சொல்லி காவல்துறை நிப்பானா? என் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இவர்களை ஏன் கைது செஞ்சிருக்கீங்க? இவர்களுக்காக எவனாவது மான உள்ளவன் பேசுவானா? பேசினார்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களை கைது செய்த பிறகு காவல்துறையிடம் பேசி அவர்களை விடுதலை செய்தார்கள். எதற்கு? கஞ்சாவை குடி, குடிக்காம இருப்பான், சாராயத்தை குடி, புகையிலை பயன்படுத்தி எல்லா கேடுகட்ட செயல்களையும் செய்வார்கள். இவர்களை சமுதாயத்தில் தலைவர்கள் போய் காப்பாற்றி வரணும். எங்க தரப்புல உள்ளவன், செல்வாக்கு உள்ளவன், குடும்பத்தை சார்ந்தவன், இப்படி ஏராளமான சம்பவங்கள். மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் துப்புகிறார்கள், காரி துப்புகிறார்கள்.
ஒரு நேரத்தில் முஸ்லிம் சமுதாயத்தை, அதனுடைய இளைஞர்களை எப்படி அவர்கள் பார்த்தார்கள் என்றால், இவர்கள் ஒழுக்கமிக்கவர்கள், தவறான பழக்க வழக்கங்களுக்கு போக மாட்டார்கள், சாராயத்தை குடிக்க மாட்டார்கள், கஞ்சாவை பயன்படுத்த மாட்டார்கள். ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லாத்தையும் தாண்டி கஞ்சாவை விற்கக்கூடியவன், அதை வியாபாரம் செய்யக்கூடியவன், அதை பயன்படுத்தக்கூடியவன் எல்லாமே இங்கதான் இருக்கிறாங்கன்னு சொல்லி பேசக்கூடிய அளவிற்கு கஞ்சாவிற்கு அடிமைப்பட்ட இளைஞர்களாக இன்றைய சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். சிந்திப்பார்களா இவர்கள்? ஏதாவது சமுதாயத்தின் மீது அக்கறைப்பட்டவர்களாக இவர்கள் இருப்பார்களா? சமீபத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை போதை கஞ்சா ஒழிப்பு பேரணியை நடத்தினோம். யாருக்காக? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களே, உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வலிமை என்ன என்று உணர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஆற்றல் என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை அவர்களை தெரிந்து கொள்ளும் விதமாக ஒரு பேரணியை நடத்தணும். உணர்ந்து கொண்டார்களா? விழித்துக் கொண்டார்களா? மேலும் மேலும் அதே பயன்பாட்டிலே கேடுகெட்ட கஞ்சாவை பயன்படுத்துவதனால் பல்வேறு தவறுகளில், திருட்டுகளில், கொலைகளில், கொள்ளையடிப்பதில், திருடுவதில், தன்னை பற்றிய எந்த ஒரு கண்ணிய குறைவான பார்வையும் இல்லாதவனாக, நான் இப்படி கடந்தால் என்னுடைய பெற்றோரை எப்படி பேசுவார்கள், பார்ப்பார்கள், இந்த சமுதாயத்தில் என்னுடைய பெற்றோருடைய நிலை என்ன என்று இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கஞ்சாவை பயன்படுத்தக்கூடிய அடிமைப்பட்டு கிடந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? அடே, நான் இப்படி கடந்தால் என்னுடைய குடும்பத்தை வழிநடத்துவான் யார்? என்னுடைய பெற்றோரை அவர்களை கவனித்துக் கொள்வது யார்? கல்யாணம் ஆனவனாக இருந்தால் தன்னுடைய மனைவி குழந்தைகளை காப்பாற்றுவது யார்? ஏதாவது தன்னிலை பற்றியோ தன்னுடைய குடும்பத்தாருடைய நிலையோ தன்னுடைய சமுதாயத்தை பற்றிய நிலையோ எதை பற்றியும் கவலைப்படாத இளைஞர்களாக இன்றைய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் இருக்கிறார்கள். இவர்களை எப்படி வழி நடத்துகிறது என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினார்கள். இன்றைய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பாடம் படிப்பினை இந்த செய்தியிலே அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய இளைஞர்களுடைய நிலை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள்.
மதீனாவை சார்ந்த அன்சாரி தோழர்கள், சபஈன ரஜுலம் மினல் அன்சார், அன்சாரி தோழர்கள் 70 நபர்கள், அவர்கள் இளைஞர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினார்கள். எப்படி உருவாக்கினார்கள் என்றால், அவர்களை குறித்த அந்த இளைஞர்களுக்கு என்று ஒரு குறிப்பிட்டு ஒரு பெயரை சொல்வார்கள். யுகாலு லஹும், அவர்களுக்கு சொல்லப்படும் அல் குர்ஆ, குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள். 70 இளைஞர்கள் முழுமையான குர்ஆனை மனனம் செய்தவர்கள். அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினார்கள். அவர்களுடைய இளமை பருவத்தை சரியான பாதையில் வழி நடத்தினார்கள். அதனால தான் முழுமையான குர்ஆனை 30 ஜுசுகளை மனப்பாடம் செய்திருந்தார்கள். அவங்களுடைய ஆக்டிவிட்டி, வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த இளைஞர்களுடைய நிலை, ஒயத்ததாரசூன பில்லைல், இரவு நேரங்களில் அவர்கள் ஒன்று கூடி, அந்த 70 இளைஞர்கள் இரவு நேரங்களில் ஒன்று கூடி அந்த குர்ஆனை தான் கற்றுக்கொண்ட அந்த பாடங்களை ஒருவர் இன்னொருவருக்கு கற்றுக் கொடுப்பார், சொல்லிக் கொடுப்பார். இன்னொருவருக்கு தான் தெரிந்து கொண்ட செய்தியை 70 நபர்கள் அந்த இளைஞர்களுக்கு மத்தியில் ஒருவர் இன்னொருவருக்கு பரிமாறிக் கொள்வார்கள். எது? கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை. மீண்டும் சொல்கிறார்கள், இரவு நேரத்தில் இவங்களுடைய வேலை, இளைஞர்களுடைய நிலை. வகானு பின்னஹார், பகல் நேரத்தில் யஜீஊன பில்மா, தண்ணீரை கொண்டு வருவார்கள். ஃபயதஊனஹு ஃபில் மஸ்ஜித், மஸ்ஜிது நபவியில அந்த குடிக்கக்கூடிய தண்ணீரை வைப்பார்கள். இரவு நேரங்களில் தான் கற்றுக்கொண்ட அந்த குர்ஆனை 70 நபர்கள், அந்த இளைஞர்கள் ஒருவர் ஒருவர் தங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வார்கள். எனக்கு தெரிந்த குர்ஆனுடைய வசனம், எனக்கு தெரிந்த கல்வி, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, மார்க்கத்தை நான் அறிந்து கொண்டது, தெரிந்து கொண்டது. 70 இளைஞர்களுக்கு மத்தியிலே இரவு நேரங்களில் இப்பேற்பட்ட மார்க்கத்தினுடைய நிலையை அங்கே தொடரும். பகல் வருகிற பொழுது அந்த பள்ளிவாசலில் வரக்கூடிய மக்களுக்காக வேண்டி குடிநீரை, தண்ணீரை கொண்டு வந்து வைப்பார்கள். நமக்கு நம்மளுடைய இந்த மாவட்டத்தில் குடிநீருங்கிறது கொஞ்சம் பிரச்சனை தான். ஒகேனக்கல் வாட்டர் மட்டும் இல்லைனா குடிநீருக்கு நாம எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்பதற்கு அது ஒரு உதாரணம். ஏன்னா அத்தனை மக்களுடைய குடிநீர் தேவையை ஒகேனக்கல் தண்ணீர் தான் இன்றைக்கு நமக்கு பூர்த்தி செய்கிறது. அது இல்லை என்றால் குடிப்பதற்கே பல ரூபாய்களை செலவு செய்கிறோம் நாம. அப்பேற்பட்ட ஒரு காலகட்டம் மதீனாவுடைய வாழ்க்கை. பஞ்சம், பட்டினி, மக்களுக்கு என்ன தேவை என்று அந்த 70 இளைஞர்கள் சிந்தித்தார்கள். அவர்களை சிந்திக்க தூண்டியது எது? இந்த மார்க்கத்தை கற்றுக்கொண்டதனால் அவர்கள் நேரான வழியில் இருந்து இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவை, இந்த சமுதாயத்திற்கு எது இல்லையோ அது அவர்கள் கொடுத்தார்கள். தண்ணீருக்கு பிரச்சனை, குடிக்கிற தண்ணீரை பள்ளிவாசல்ல கொண்டு வந்து வைப்பாங்க பகல் நேரத்தில். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, விறகுகளை வெட்டுவார்கள். விறகுகளை வெட்டி அதை சில திர்ஹங்கள் தீனாருக்கு விற்று அந்த பைசாக்களின் மூலமாக வயஷ்தரூன பிஹி தஆம், விறகுகளை விற்று வெட்டி அதை சந்தையிலே விற்றுவிட்டு காசு உருவாக்கி அதன் மூலமாக உணவுகளை கொண்டு வருவார்கள். அந்த உணவுகளை எங்கே கொடுப்பாங்கன்னா லி அஹ்லி சுஃபா, திண்ணைத்தோழர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். உணவு இல்லாம, இருக்கிற இடம் இல்லாம, எதையும் இல்லாம இருந்தாங்களே 70 நபர்கள். அதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருத்தர். இந்த 70 இளைஞர்கள் குர்ஆனை இரவு நேரத்தில் படிப்பார்கள், பரிமாறிக்கொள்வார்கள். பகல் நேரத்திலே தண்ணீரை, குடிக்கக்கூடிய தண்ணீரை பள்ளிவாசலில் வைப்பார்கள். அது போக விறகுகளை தங்களுடைய கைகளால் வெட்டி அதை வியாபாரம் செய்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணங்களை உணவுகளை கொண்டு வந்து லி அஹ்லி சுஃபா, திண்ணை தோழர்களுக்கும் வல் ஃபுகரா, ஏழைகளுக்கும் அந்த உணவாக கொடுப்பார்கள். யார் இவங்க? 70 வயதை கடைந்த முதியவர்களா? 40 வயது கடந்த வாலிபர்களா? அடே, யாரை பற்றி அல்லாஹ் சிறப்பித்து பேசுகின்றானோ, இள ரத்தம் என்று பேசப்படுகிறதோ, இந்த நாட்டு இளைஞர்களுடைய கையில் இருக்கிறது என்று சிறப்பித்து பேசப்படுகிறதோ, அத்தகைய இளைஞர்கள் தான் கற்றுக்கொண்ட இந்த மார்க்கத்தின் வாயிலாக இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாகும், ஏழை எளிய மக்களுக்கு உணவை தேடி போய் கொடுக்கக்கூடிய இளைஞர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் 70 இளைஞர்களை உருவாக்கினார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்களா? குறிப்பிட்டு சொல்லலாம், அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஏகத்துவத்தை அறிந்து கொண்ட சில இளைஞர்கள் இந்த ஜமாத்தின் மூலமாக மார்க்கத்தை உண்மையை கற்றுக்கொண்டதனால் அவர்கள் அவ்வப்போது தன்னுடைய இளமையால் எது செய்ய முடியுமோ அதை செய்யக்கூடிய இளைஞர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்யணும். அது போக எண்ணற்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைய நிலை இரவு நேரத்தில் கூடுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இரவில் கூடுகிறார்கள், ஒரு தெருவனுடைய முனையில் உட்கார்கிறார்கள். அமர்ந்து கொண்டு எதை அவர்கள் பரிமாறுறாங்க? ஏகத்துவத்தை பரிமாறுறாங்களா? குர்ஆனுடைய வசனத்தை பேசிக் கொள்றாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸ்களை நான் தெரிந்தது நீங்கள் தெரிந்தது எனக்கு சொல்லுங்கள் என்று பேசுகிறார்களா? ஆபாசத்தையும் சினிமாவை பற்றியும் அசிங்கத்தையும் எந்த பைசாவுக்கும் பிரயோஜனம் தராத கூத்தாடிகளை பற்றி விவாதம் செய்யக்கூடிய இளைஞர்களாக, அவர்களுக்கு பின்னால் பைத்தியமாக அலையக்கூடிய இளைஞர்களாக இன்று சமுதாயத்தில் இருக்கிறார்கள். இரவு நேரத்தில் கூடுறாங்க, எங்க உணவு வகை, எங்க சாப்பாடு நல்லா இருக்கிறது, எந்த ஹோட்டலுக்கு போனால் உணவு நமக்கு நன்றாக பசிக்க நம்மளுடைய ருசிக்கு ஏற்ற சாப்பிட முடியும் என்று சிந்திக்கக்கூடிய சமுதாயத்தில் இளைஞர்கள் இருக்கிறார்கள்.
இந்த சமுதாயத்தில் எத்தனையோ ஏழை பல மக்கள் உணவு இல்லாம ஒரு நேர சோத்திற்கு அலைந்து கஷ்டப்பட்டு உணவே இல்லாம தண்ணீரை குடித்து மற்றவர்கள் தரக்கூடிய பழைய உணவுகளை உட்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய ஏராளமான ஏழைகள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அவர்களை பற்றிய சிந்தனை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்ததா? வராது. அவன் இருக்கிற உலகம் கஞ்சா உலகம். அடித்து விட்டான், பயன்படுத்தி விட்டால் அவனுடைய உலகம் வேறு, அவன் பேசக்கூடிய வசனம் வேறு, அவன் சிந்திக்கக்கூடிய சிந்தனை வேறு, அவனுடைய பார்வை வேறு. பெற்றெடுத்த பிள்ளையார், மனைவியார், தாயார், தந்தையார், சொந்த பந்தங்க யார், எதை பற்றியும் கவலை இல்லை. இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இரவு நேரங்களில் ஒன்று கூடுறாங்க. தேவையில்லாம வாகனத்தை ஏற்றி ஊர் ஃபுல்லா சுத்துறாங்க. ஏன்? இளைஞனா இவனுக்கு அடையாளம், இவன் இளைஞன் என்று சொல்வதற்கு இவன் கஞ்சா அடிக்கக்கூடியவனாக இருக்கணும். இவன் இளைஞன் என்று சமுதாயத்தில் தெரிந்து கொள்வதற்கு புகையிலை பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கணும். இவன் இளைஞன் என்று சொல்வதற்கு வாகனத்தை, பைக்கை வேகமா ஓட்டணும். இவன் இளைஞன் என்று சொல்வதற்கு இவனுடைய தலைமுடியை குரங்கு அப்படியே சுரண்டி விட்டதை போல முடியை வெட்டி இருக்கணும். இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நிலை இதுதான். எதை பற்றியும் கவலை இல்லை, சமுதாயத்தை பற்றி அக்கறை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினார்கள், தன்னிலை பற்றி தெரிந்து கொண்டார்கள், சமுதாயத்திற்கு என்ன தேவை என்று சமூக அக்கறை அவர்கள்ட்ட இருந்தது. அதனால தான் எங்கேயோ போய் குடிக்கிற தண்ணீரை கொண்டு வந்து பள்ளிவாசல்ல வைத்தார்கள். விறகுகளை வைத்துக் கொண்டு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் யார், அவர்களுக்கு உணவாக தங்களுடைய கைகளால் உழைத்த அந்த உழைப்பின் மூலமாக அந்த மக்களுக்கு உணவுகளை கொடுத்தார்கள். இளைஞர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி அல்லாஹ் எவ்வளவு சிறப்பித்து பேசினானோ, எவ்வளவு ஆற்றல் நிறைந்த பருவம் என்று அல்லாஹ் பேசினானோ சொன்னானோ, அது குறித்து அல்லாஹ் நாளை பேசுவான். லத்துஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். சூரத்து தகாசுர், அல்ஹாகுமு தகாசுர் என்ற சூறாவை எடுத்து பாருங்க. லத்துஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நயீம், உங்களுக்கு வழங்கப்பட்ட அத்தனை அருட்கொடைகளை பற்றியும் நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான். எல்லாத்தையும் கேட்பான். இளமை குறித்து கேட்பான், எப்படி வாழ்ந்தேன் என்று கேட்பான். உங்களுக்கு தாக்கத் குவத் நிறைந்த ஆற்றல் நிறைந்த பருவத்தை நான் கொடுத்தேன், எப்படி செலவு செஞ்ச அதையும் கேட்பான். எல்லா அருட்கொடைகளை பற்றிய விசாரணை கேள்வி நாளை மறுமையில் இருக்கின்ற அல்லாஹ் பேசுறான். இதையும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு கண்ணியப்படுத்துகின்ற அளவுக்கு வேறு எவனுக்கும் இல்லை. நாளை மறுமை நாள்ல எந்த நிழலும் இல்லாத அர்ஷனுடைய நிழலை தவிர ஷாபுன் தன்னுடைய இளமை பருவத்தை அல்லாஹ்வுடைய வணக்கத்திலே கழித்த இளைஞன், அவனுக்கு அர்ஷனுடைய நிழலை அல்லாஹ் தருவான். 70 வயது 80 வயதில் அல்லாஹ்வுடைய வணக்கத்தை செய்வதை விட இள ரத்தம் எந்த தப்பும் தவறும் சர்வசாதாரணமாக செய்ய முடியும். ஷைத்தானுடைய வலையில் சிக்கி சின்ன பின்னாக போகக்கூடிய அந்த இளமையில எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு அல்லாஹ்வுடைய வணக்கத்திலே தன்னுடைய இளமை பருவத்தை ஒருவன் கழிப்பானே ஆனால் அத்தகைய இளைஞர்களுக்கு அல்லாஹ் அர்ஷினுடைய நிழலை தருவான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னா, எவ்வளவு கண்ணியத்தை படுத்தக்கூடிய இந்த இளமை பருவம். ஒரு பக்கம் மார்க்கத்திலே தனக்கு என்ன தேவையோ அதையும் அறிந்து கொண்டு சமுதாயத்திற்கான தேவைகளும் தேடலும் என்ன என்பதை அத்தகைய ஆற்றலும் சிறப்பும் மிக்க இந்த பருவத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால், இங்கே சீரழிந்து போகக்கூடியதற்கு அல்ல, நான் இளைஞன் என்று சொல்வதற்கு அடாவடித்தனம் செய்வதற்கு அல்ல, கேடுகட்ட பழக்கங்களுக்கு உடையவனாக மாறுவதற்கு அல்ல. உன்னுடைய இளமையால், உன்னுடைய தாக்கத் கூவத் நிறைந்த இந்த பருவத்தால் எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ செய்து கொள். எவ்வளவு நன்மைகள் நல்லறங்களை இந்த சமுதாயத்திற்கு செய்ய முடியுமோ செய்து கொடு. அதற்காகத்தான் அல்லாஹ் இந்த இளமை பருவத்தை நமக்கு தந்திருக்கிறான். ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்களுடைய வாரிசுகள் இளைஞர்களாக இருந்தால் அவர்களை சீர்படுத்தக்கூடிய இந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதில் மார்க்கத்தினுடைய உபதேசங்களை அவ்வப்போது சொல்லக்கூடிய பெற்றோர்களாக அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.